ஸோ பகுதியை விகிதப்படுத்தி சுருக்குக. இதில் கீழே பார்த்தீங்கன்னா மேலே உள்ளது வந்து தொகுதின்னு சொல்லுவோம், கீழே உள்ளது பகுதின்னு சொல்லுவோம். அப்போ கீழே உள்ள நம்பர் வந்து ரூட் இருக்கக்கூடாது. ஸோ அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ பகுதியை அப்படிங்கும்போது இந்த √3 √2 தான் பகுதியில் இருக்குது. அது வந்து நம்ம ரூட் இல்லாமல் மாற்றணும். இங்கே என்ன சிம்பிள் இருக்குதுன்னு பாருங்கள், ப்ளஸ் இருக்குது. ஸோ மைனஸால் மேலேயும் கீழேயும் பெருக்கணும். இந்த ரெண்டு நம்பரையும் போட்டு மைனஸ் போட்டு மேலேயும் கீழேயும் பெருக்கணும். சரியா? அப்போது அடுத்த ஸ்டெப் எழுதிக்கலாம். 5 √3 கூட்டல் √2 டிவைடட் பை, இங்கே கணக்கு அப்படியே எழுதிக்கிறேன், √3 கூட்டல் √2. ஸோ இங்கே பகுதியை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இங்கே ப்ளஸ் இருந்தால் மைனஸால் எழுத போகிறோம். அப்போ √3 மைனஸ் √2 டிவைடட் பை இங்கேயும் √3 மைனஸ் √2. சரியா? இங்கே ப்ளஸ் இருந்தால் மைனஸ் சிம்பிள் போட்டு அதே நம்பர் எழுதி மேலே கீழேயும் பெருக்கணும். சப்போஸ் இங்கே மைனஸ் இருந்ததுன்னா நம்ம இங்கே ப்ளஸ்ஸால் மேலே கீழேயும் பெருக்கணும். இங்கே ப்ளஸ் வந்ததுனால நம்ம மைனஸால் என்ன பண்ணுறோம், மேலே கீழேயும் பெருக்கிறோம், கீழே உள்ள அதே நம்பரால். இப்போ என்ன பண்ணு பாருங்கள், இது பெருக்கல் இருக்குது. ஸோ மேலே இதுவும் வேறு வேறு நம்பர். சரியா? அப்போ அதை அப்படியே பெருக்கிற மாதிரி எழுதலாம். 5 √3 கூட்டல் √2 ப்ராக்கெட் போட்டுக்கோங்க, பெருக்கல் √3 மைனஸ் √2 டிவைடட் பை, இதை பார்த்தீங்கன்னா இதை ஏன்னு வச்சுக்கலாம். அப்போ இங்கேயும் ஏ, இங்கே பின்னு வச்சுக்கலாம், இதுவும் பி. இங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. ஸோ ஒரு formula a plus b into a minus b, அதாவது a square minus b square. அப்போது a plus b into a minus b மாதிரி இருக்கா? அப்போ என்ன எழுதலாம், ஏ ஸ்கொயர்னா √3 ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னா √2 ஸ்கொயர். இது ஏ, இது பி, அதே மாதிரி இது ஏ, இது b. So a plus b a minus Bina a square minus b square. அதுதான் இங்கே எழுதியிருக்கோம், a square minus b square. சரியா? அப்போ இங்கே என்ன வரும், இப்போ √3 இன்ட்டு √3 என்ன ஆகிடும் நமக்கு, √3 இன்ட்டு √3 வெறும் 3 ஆகிடும். அதாவது ரூட்டு ரூட்டு என்ன ஆகிடும், கேன்சல் ஆகிடும். √3 ஸ்கொயர்னால் ஸ்கொயர்டு ரூட்டு கேன்சல் ஆகி வெறும் 3 தான் வரும். சரியா? அப்போது இங்கே √3 ஸ்கொயர்னால் ஸ்கொயர்டு ரூட்டு கேன்சல் ஆகிட்டு வெறும் 3 தான் வரும். மைனஸ் இந்த √2 ஸ்கொயர்டும் இந்த ஸ்கொயர்டும் ரூட்டும் கேன்சல் ஆகி வெறும் 2 தான் வரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த √3ஆல் உள்ளே கொண்டு போய் பெருக்க போகிறோம் இந்த ரெண்டு நம்பரையும். அப்போது இங்கே 5 இருக்குது, இங்கே ஏற்கனவே ஒரு √3 இருக்குது. இந்த பெருக்கல் √3ஐயும் பக்கத்தில் எழுதிக்கோங்க.
அடுத்து கூட்டல், மறுபடியும் இந்த ரூட் மூணால் ரெண்டை பெருக்கும்போது ரூட் ரெண்டு இன்ட்டு ரூட் மூணு வருமா? அடுத்து மைனஸ் ரூட் ரெண்டை உள்ளே கொண்டு வர போகிறோம். அப்போ மைனஸும் இந்த ப்ளஸும் சேர்ந்து மைனஸ் தான் வரும். மைனஸ் இந்த 5 ரூட் 3 ஏற்கனவே வரும், இந்த ரூட் ரெண்டும் சேர்ந்து வரும். ஸோ 5 ரூட் 3 ரூட் 2. அடுத்து இந்த மைனஸ் ரூட் இது இந்த நம்பரையும் இதையும் பெருக்கும். அப்போ ரூட் ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு மைனஸ் ரூட் ரெண்டு ரூட் ரெண்டு. சரியா? அப்போ இங்கே பாருங்கள், 5 ரூட் மூணு ரூட் மூணு வெறும் 3 ஆகிடுமா? அப்போ 5 இன்ட்டு வெறும் 3 கூட்டல் இது வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ உள்ளே பெருக்கிக்கலாம். ரூட் மூணையும் ரூட் ரெண்டையும் உள்ளே பெருக்கினா ரூட் ஆஃப் ரெண்டு இன்ட்டு மூணுன்னு வரும். மைனஸ் 5 இன்ட்டு அதே மாதிரி இங்கே ரூட் மூணு ரூட் ரெண்டையும் பெருக்கினா ரூட் மூணு இன்ட்டு ரெண்டுன்னு வரும். மைனஸ் ரூட் ரெண்டு ரூட் ரெண்டு வெறும் ரெண்டாயிடும். டிவைடட் பை மூணில் ரெண்டு போச்சுன்னா 1. ஸோ ஐ மூணா 15 ப்ளஸ் இது மூவி ரெண்டா ஆறு, ரூட் ஆறு மைனஸ் அஞ்சு இன்ட்டு மூவி ரெண்டா ஆறு மைனஸ் ரெண்டு டிவைடட் பை இந்த 1 அப்படியே எழுதிக்கோங்க. ஸோ 15ல் 2 போயிடுச்சுன்னா 13. இங்கே 1 இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஒரு 5 ரூட் ஆறில் ஒரு ரூட் ஆறு போயிடுச்சுன்னா 4. ஸோ 4 ரூட் ஆறுன்னு வரும். பெரிய நம்பர் வந்து 5 தானே ஒன்னோட, அப்போ மைனஸ் தான் பெரிய நம்பரோட அடையாளம். டிவைடட் பை 1, இதுதான் ஆன்சர். ஸோ பகுதியில் வந்து நமக்கு வந்து ரூட் எதுவும் வரலை. ஸோ இதுதான் ஆன்சர். 13 minus 4 root 6 divided by 1.